இங்க சீமோன் துரத்தப்படுறான். அது போலவே தேவன் என்ன சொல்றாருன்னா, அஞ்ஞானம் பார்க்கிறேன்னா, குறி கேட்கிறேன்னா, மந்திரவாதிகிட்ட போறேன்னா தேவன் உன்னை துரத்தி விடுவார். இப்போ நம்ம என்ன யோசிக்கிறோன்னா, முதல்ல இதெல்லாம் இருக்கா அப்படின்னு யோசிக்கிறோம் இல்லையா? மந்திரவாதம்லாம் இருக்கா? முதல்ல பேய் பிசாசெல்லாம் இருக்கா? பில்லிச்சூனியம் இருக்கா? தெரிய மாட்டேங்குது, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஒரு நாள் இதெல்லாம் எடுக்கணும். எப்படி இந்த ஆவி அனுப்பி விடுறது நான் பைபிளில் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? என் அப்பவே இருந்திருக்கான் பாரு மந்திரவாதி, அப்பவே இருந்திருக்கான். நாள் பார்க்கிறவன் எந்த நேரம் நல்ல நேரம் அப்பவே இருந்திருக்கான், எல்லாருமே இருந்திருக்கான். ஆனால் அதுக்கு தேவன் என்ன சொல்றாரு, இதெல்லாம் நீ செஞ்சேனா நான் உன்னை என்ன பண்ணுவேன், என் சமூகத்தை விட்டு அகற்றி விடுவேன். ஆனால் செய்வது நடக்குமானா நடக்கும். இப்போ எனக்கு எதிராக ஏவல் செய்ய முடியுமா? நான் முடியும். ஒருவேளை விஞ்ஞானத்தின் வளர்ச்சியில் இதெல்லாம் என்னப்பா பேசிக்கிட்டுன்னு தோணலாம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எங்கெங்கோ நிகழ்ந்து கொண்டு இருக்குதா அப்படின்னா அவன் பக்கத்திலே நிகழ்ந்துட்டு தான் இருக்கு. நல்லா இருப்பான், திடீர்னு காணாமல் போயிடுவான். அதெல்லாம் செய்வதற்கான வேலைகள் ஏவல்கள் இருக்கான்னு பார்த்தா பைபிளின்படி இருக்குது. அது எப்படி இருக்குது, ஆவிகளை எப்படி ஏவுறாங்க அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் பைபிள் என்ன செய்து வெளிப்படுத்தி கொடுக்கிறதாக இருக்கிறது. உதாரணத்திற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒருத்தன்ட்ட பேய் பிடிச்சிருக்கு, அதை விரட்டுறாரு, ஊமைன்னு பேசிக்கிறான். அது வரைக்கும் அவனை பேசடாம பண்ணது என்னது? பேய் பிடிச்சிருக்குது, அதுக்கு அதை அப்படியே விரட்டிடுறாரு, அவன் என்ன பண்ணிடுறான், பேச ஆரம்பித்தான். இன்னொருத்தனுக்கு கண்ணும் தெரியாது, காதும் கேட்காது, பேசவும் முடியாது, பேய் பிடித்திருக்கு. yahshua போறாரு, விரட்டி விடுறாரு, அதுக்கப்புறம் அவன் கண் பார்வைப்படுறான். இப்படி கல்லறைகள் மத்தியில் ஒருத்தன் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறான், அவன் எல்லாரையும் பயங்கரமாக இது பண்ணிட்டு இருக்கான். தேவன் வந்து விடுதலையை கொடுக்குறாரு, அவன் நார்மலாயிடுறான். இதெல்லாம் பைபிளில் சொல்லப்படுது. அப்போ ஒரு ஆவி ஒருவனை குருடனாக்க முடிகிறது, ஒரு ஆவி ஒருத்தனை ஊமையாக்க முடிகிறது, ஒரு ஆவி பலருடைய மத்தியில் அவனை பைத்தியக்காரன் ஆக்க முடிகிறது என்று சொன்னால், அந்த ஆவியை நீக்க முடிந்தால் அந்த ஆவியை என்ன பண்ண முடியும், அங்கே வைக்கவும் முடியும். புரியுதா உங்களுக்கு? தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி. பைபிள் வாசிக்கிறோமா இல்லையா? அப்போ ஒரு ஆவியால் ஒருவனை பைத்தியக்காரனாக ஆக்க முடியும், ஒரு ஆவி அவனை விட்டு போவதனால் அவனை குணப்படுத்தவும் முடியும். இது பைபிள். அப்போ ஆவிகளை குறித்து நீங்க பார்க்கணும். அப்போ இந்த ஆவி ஏவல்கள் எல்லாம் இருக்கிறதா என்று சொன்னால் இருக்கு. அப்ப என் தேவன் என்ன சொல்றா, அதை ஏவல்கள்ட்ட நீ போவாதேங்கிறார். அப்படி ஒருவேளை நீ போனேன்னா உனக்கும் தேவனுக்கும் என்ன இல்லையா, பங்கு இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இப்ப தேவ சமூகத்துல மத்தேயுனுடைய சுவிசேஷம் இருபத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம் வாசிங்க. இருபத்தி நாலு இருபத்தி நாலு.
ஏனெனில் கள்ள கிறிஸ்துகளும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள்.
ம் பாருங்க, இங்க ரெண்டு விதமானவர்களை குறித்து இங்க பேசப்படுது. கள்ள கிறிஸ்துக்களை குறித்தும் கள்ள தீர்க்கதரிசிகளை குறித்தும் பேசப்படுது. இவங்களை குறித்து சொல்லுகிற போது தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிப்பதற்காக அவர்கள் பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள்.
அற்புதமும் அதிசயம் செய்தால் அவர்கள் தேவனுடைய மனுஷன் கேட்டா இல்லை. அது இந்த வசனம் தான் சொல்லுது, நான் சொல்லல. அற்புதத்தையும் அதிசயத்தையும் யாரால் செய்ய முடியும்னா ஒரு மாயவித்தக்காரனாலையும் செய்ய முடிகிறது, ஒரு சீமோனாலையும் செய்ய முடிகிறது. ஞானஸ்தானம் பெறுவதற்கு முன்னாடி அவனால செய்ய முடியுது இல்லையா? அப்போ அற்புதமும் அதிசயமும் வெறுமனே தேவனுடைய பங்கு இல்லை. தேவன் ரட்சிப்பை கொடுக்கிறார், பரலோக ராஜ்யத்தை கொடுக்கிறார். அற்புதத்தை அதிசயத்தை தாண்டி அதெல்லாம் ரொம்ப பெரியது. அப்ப அதையெல்லாம் சிந்தித்து தான் தேவன்கிட்ட கிட்டி சேரணும். அற்புதத்தையும் அதிசயத்தையும் சேர்றவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க தெரியுமா, அங்கேயும் அது நடக்குதே, நடக்கும் இல்லையா? அது கொடுக்கும், மறுபடி வாங்கும், அப்புறம் படிப்படியாக உயிரையும் வாங்கும், இதெல்லாம் பல முறைகள் இருக்கு. அப்போ நீங்கள் தேவ சமூகத்தில் பெற்றுக்கொள்வது என்பது உங்களுக்கு நிரந்தரமானதாக இருக்கிறது. ஆனால் இங்கே யாரெல்லாம் இருக்கான்? அற்புதம் செய்யக்கூடிய சில கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுது. அப்ப ரெண்டு விதமான ஆவி இங்க இருக்கு. எப்படி இருக்கு? ஒன்று தேவனுடைய பரிசுத்த ஆவி ஒன்று இருக்கிறது, இன்னொன்று பிசாசுனுடைய அசுத்த ஆவிகள் ஒன்று இருக்கிறது. மத்தேயு ஒன்பது முப்பத்தி ரெண்டு வாசிங்க.
அவர்கள் புறப்பட்டு போகையில் பிசாசு பிடித்த ஊமையான ஒரு மனுஷனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள்.
ம்
பிசாசு துரத்தப்பட்ட பின்பு ஊமையன் பேசினான். ஜன
பாருங்க, பிசாசு பிடிச்ச ஒருத்தனை கொண்டு வராங்க. தேவன் பிசாசை துரத்தின பின்பாடு என்ன நடந்துச்சு? ஊமையன் பேசினான். அப்ப அது வரைக்கும் என்ன முடியல, அவனால பேச முடியல. ஏன் முடியல? உள்ள என்ன இருந்துச்சு? ஒரு அசுத்த ஆவி இருந்துச்சு. வாசிங்க பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு, மத்தேயு பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு வாசிங்க.
அப்பொழுது பிசாசு பிடித்த குருடும் ஊமையுமான ஒருவன் அவரிட
எப்படி குருடனும் ஊமையுமான ஒருவன்
அவரிடத்தில் கொண்டு வரப்பட்டான்.
அவரிடத்தில் கொண்டு வரப்பட்டான்.
குருடும் ஊமையுமானவன் பேசவும் காணவும் தக்கதாக அவனை சொஸ்தமாக்கினார்.
ம் பாருங்க, அது வரைக்கும் அவனா எப்படிதான் இருந்தான்? குருடனா தான் இருந்தான். ஆனால் அவனிடத்தில் இருந்த ஆவி வெளியே போனோடனே, அசுத்தாவி வெளியே போனோடனே என்ன ஆயிடுச்சு? அவனால பார்க்க முடிந்தது, பேச முடிந்தது. அதனுடைய பதினேழு பதினஞ்சு வாசிங்க. பதினேழாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம்.
ஆண்டவரே, என் மகனுக்கு இரங்கும்.
ம்
அவன் சந்திரரோகியாய் கொடிய வேதனைப்படுகிறான். அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் விழுகிறான்.
பாருங்க, அதனுடைய பதினெட்டாவது வசனம் சொல்லுது.
yahshua பிசாசை அதட்டினார். உடனே அது அவனை விட்டு புறப்பட்டது. அந்நேரமே அந்த இளைஞன் சொஸ்தமானான்.
இப்ப அவன்கிட்ட பிசாசு இருக்கு. அவன் ஆவுனா போயிட்டு என்ன பண்றான்? தீயில விழுந்து கிடக்குறான், தண்ணியில விழுந்து கிடக்குறான், குதிச்சிட்டு இருக்கான். அவனை கூப்பிட்டு உள்ள இந்த அசுத்தாவியை விரட்டி விட்டோன்னே அவன் என்ன ஆயிட்டான்? சொஸ்தமாயிட்டான். இப்படி பைபிள்லேருந்து பல உதாரணத்தை சொல்ல முடியும். ஒரு ஆவியினால் குருடாக்கப்பட்டவன், ஒரு ஆவியினால் செவிடாக்கப்பட்டவன், ஒரு ஆவியினால் பைத்தியக்காரன் மாதிரி நடக்கிறவன், ஒரு ஆவியினால் சுயநலவு இல்லாதவன். இப்போ இந்த ஆவிகள்லாம் எங்கிருந்து வருது, எப்படி வருது?
அதான் நான் சொன்னேன், இங்க அசுத்த ஆவி இருக்கு, பரிசுத்த ஆவி இருக்கு. சீமோன் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டான். உள்ள என்ன ஆவி தான் இருந்துச்சு? அந்த அசுத்த ஆவி தான் இருந்துச்சு. நீங்கள் ஞானஸ்தானத்தை பெற்றனாலேயே ஆவி ஓடிராது, அடுத்த வேலை பரிசுத்த ஆவியை உள்ள கொண்டு வர்றது. அப்ப இங்க இருக்கக்கூடியவர்கள் இன்னும் குருடனாக, இன்னும் செவிடனாக, இன்னும் அலக்களிக்கப்பட்டுட்டு இருக்கிறீங்கன்னா உள்ள என்ன இருக்கு? அசுத்த ஆவி இருக்கு. அதை மாற்ற வேண்டிய தேவை இருக்கு. அப்ப இரண்டு விதமான ஆவிகளை பார்க்கிறோம் இல்லையா? இது வெறும் இரண்டு விதம்னு சொல்லிட முடியாது. நீங்க பரிசுத்த ஆவி பத்தி பார்த்தாலுமே அதுக்கு பட்டியல் நீளுது, அசுத்த ஆவி பத்தி பார்த்தாலுமே அதற்கு பட்டியல் நீளுது. இப்போ இந்த அசுத்த ஆவிகளை குறித்து நீங்கள் சிந்திக்கிற போது, ஒரு ஆவியை ஒருத்தன்ட்டேருந்து விரட்டிட்டா அங்க என்ன நடந்துருது? அற்புதம் நடந்துருது. நீங்க ஒன்று புரிந்துக்கணும், அந்த ஆவியை விரட்டும் வரை, இப்ப அவன்கிட்ட ஆவியை விரட்டிடுறாரு. ஆவியை விரட்டணும்னா அவன் செத்தவன் போல் கடந்தான். தேவன் அவன் கையை பிடித்து எழும்பு என்று சொன்னபோது அவன் எழும்பி நின்றான். அவனுடைய ஆவி வெளிப்பட்டது. அப்புறம் அவன் உயிரோடு ஆயிட்டான். அப்போ ஒரு ஆவி அவனை பிடிக்கிற போது அவன் எந்த ஆவியினால் வழிநடத்தப்படுகிறான்? அந்த அசுத்த ஆவினால் ஆட்கொள்ளப்படுகிறான். அவனுடைய ஆவி சுருங்கி போயிருது இல்லையா? அவனுடைய ஆவி சுருங்கி போயிருது, அவனுடைய சுயம் செத்து போயிருது. அவன் இன்னொரு ஆவியினால் வழிநடத்தப்படுகிறான். இப்போ நம்ம எல்லாம் முழுசா அப்படி ஆகலை. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வண்டியை நம்மளும் ஓட்டுறோம், அதுவும் ஓட்டுது, அப்படி இருக்கு. அது வரைக்கும் சந்தோஷம். மொத்தமாக அது ஓட்டும் போது பைத்தியக்காரன் ஆயிடுவோம், அதான் பிரச்சனை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவன் ஸ்டியரிங்கில் கையை வச்சு பாதி முக்காலுன்னு கொண்டு வந்து முழுசாக கொண்டு வந்துடுவான். அப்புறம் கடவுளும் தெரியாது, யாசுவாவும் தெரியாது. ஞானஸ்தானம் அதை எடுக்கலாம் எடுக்கலாம், யாசுவாவுக்கு ஊழியம் அதெல்லாம் பண்ணலாம் பண்ணலாம், எப்படி பொறுமையாக பண்ணலாம். சபைக்கு அதெல்லாம் போகலாம், பஸ்கா இருக்கும் இருக்கும். எப்படி ஆயிருது? ஏன் உள்ளாடி புகுந்த ஆவி எப்படி? அது படிப்படியாக தான் வேலை பார்க்கும், உடனடியாக வராது. தேவனுடைய மகத்துவத்தையும் தேவனுடைய முக்கியத்துவத்தையும் படிப்படியாக குறைக்கும் இல்லையா? தேவனுடைய சமூகத்தில் காத்திருப்பதும் ஜெபிப்பதும் உங்களுக்கு எதை உணர்த்துது? தேவனிடத்தில் இருக்கக்கூடிய அன்பை வெளிப்படுத்துது. அந்த அன்பு தான் படிப்படியாக உங்களை எங்கே கொண்டு போவோம்? பரிசுத்த ஆவியினால் நிரப்புவதற்கான இடத்துக்கு உங்களை கொண்டு போவோம். ஒரு மனிதன் அசுத்த ஆவியோடு இருக்கிறான், அவன் ஞானஸ்தானம் எடுத்துடலாம், ஆனால் பரிசுத்தமாக வாழ முடியுமா? முடியாது. அப்ப இங்க என்ன தேவைப்படுது? ஜீவிதத்தில் மாற்றம் தேவைப்படுகிறது. அதுதான் தேவன் சொல்றாரு. இங்க பெரிய அடையாளங்களை செய்கிறதுனாலேயே அவன் யார் இல்ல, தேவனுடைய பிள்ளை இல்ல. அவனிடத்துல என்ன இருக்கு? கள்ள கிறிஸ்துவும் கள்ள தீர்க்கதரிசியுமாய் அவன் இருக்கிறான் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார்.